அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இன்றைய வீடியோவில் தந்திர யோகம் ஏன் கற்றுக்கணும், அது பற்றி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கோட நிலைமையில யூடியூப்புக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா கோடிக்கணக்கான வீடியோக்கள் இருக்கு. பெரும்பாலானோரும் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு யூடியூப்பில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இல்லை நெட்டில் மேயிறீங்க. இதில் எத்தனை சதவீதம் உங்களுடைய வாழ்க்கைக்கு உபயோகமான விஷயமா இருக்கு? அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பொழுதுபோக்குக்காக தான் நம்ம பார்க்குறோம். நம்ம யூடியூப்ல கற்றுக்கிட்ட பல விஷயங்கள் வெறுமனே பொழுதை போக்குகிறது, நம்முடைய நேரத்தை தின்கிறது அல்லது திருடுகிறது. நம்ம ஒரு விஷயத்துல ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் நமக்கு அது உபயோகம் உள்ளதாக இருக்கணும். நான் உங்களுடைய காலமும் பொன்னானது, என்னுடைய காலமும் பொன்னானது. போனால் திரும்ப வராது, காலம் ஒன்று தான். அப்போது அந்த காலத்தின் அருமை மிக மிக அதிகம். நீங்கள் 15 நிமிஷம் செலவு பண்ணி இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமான ஏதோ ஒன்று நீங்கள் கற்றுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ எல்லாமே நம்ம போடுற வீடியோ அதுக்காக மட்டுமே. அப்போ எதுக்காக தந்திரயோகம் கற்றுட்டோம் அது முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து அது ஈடுபாடோக்கு ஈடுபட முடியும். ஸோ தந்திரயோகம் என்பது ஒரு வாழ்க்கை விஞ்ஞானம். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கற்றுத்தரக்கூடிய ஒரு விஞ்ஞானம். உங்களுடைய பல கேள்விகளுக்கு தந்திரயோகத்தில் விடை கிடைக்கும், பல சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ தந்திரயோகத்தை முழுசாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த நிலையை அடைய முடியும். ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். இது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன ஒரு கதை. இது காசி நகரில் நடக்கிற ஒரு ஸ்டோரின்னு வச்சு. கங்கை ஆறு காசியில ரொம்ப அகன்று ஓடுகிறது. ரெண்டு பக்கமும் கரை இருக்கு. அப்போ ஒரு பண்டிதர், மெத்த படித்த ஒரு பண்டிதர் கங்கை ஆற்றின் ஒரு கரையில வசிக்கிறார். அவருடைய வீடு கங்கை ஆற்றின் மறுபுறத்தில் இருக்குது. ஆனால் அவருடைய வேலை இந்த பக்கம் இருக்கு. அப்போ டெய்லி காலையில அவர் கங்கை ஆற்றை கடந்து அவருடைய பணிக்கு வரணும்.
ஒரு போட்டில் ஏறி தான் வர முடியும். ஒரு படகு. ரெகுலராக அவர் ஒரு படகு ஓட்டிட்டு ஓட்ட ஒரு படகு தான் வந்துட்டுருக்காரு. காலையில் அங்கேருந்து படகுல வருவார். இந்த பக்கம் வந்து அவருடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரமாக திருப்பி படகுல அந்த பக்கம் வீட்டுக்கு போவார். வழக்கமாக அந்த படகு வந்து எப்போவுமே கூட்டமாக இருக்கும், ஜே ஜேன்னு நிறைஞ்சிருக்கும். இந்த படகோட்டியும் பண்டிதரும் பேசி கொண்டதில்லை. ஆனால் ஒரு நாள் நல்ல மழை பெய்யுது. அதனால படகுல வேற யாரும் இல்லை. இவரும் இந்த பண்டிதரும் படகோட்டியும் மட்டும்தான் படகுல இருக்கா. இப்போ கொஞ்சம் தூரம் போகும்போது பண்டிதருக்கு போர் அடிக்குது, பேச்ச ஆரம்பிக்கிறார். ஏப்பா படகோட்டி, நீ வேதங்கள் ஏதாவது கத்திருக்கியா? படகோட்டி அவர் மேலே இங்கேயும் பார்த்தா, ஐயா எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, எந்த வேதமும் எனக்கு தெரியாது, கேள்விப்பட்டிருக்கிற எதுவும் நான் படிச்சதில்லை. வேதங்களே தெரியாதா? உன் வாழ்க்கையில் 25% வேஸ்டியா அப்படி. படகோட்டிக்கு மனசு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு. கொஞ்சம் நேரம் போனோடனே திருப்பி கேட்கிறார் பண்டிதர், சரி வேதங்களை விடு, உபநிடதங்கள் ஏதாவது படிச்சிருக்கியா? ஐயா அப்படி ஒன்று நான் கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னா. என்னது உபநிடதங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா? ஆமையா, எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறேன், இந்த பொழப்பே ஒன்றுபடி என்னப்படின்னு ஓடிட்டு இருக்குது அப்படின்னு. அப்போ வாழ்க்கையில 50% நீ வேஸ்ட் பண்ணிட்ட. கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி பண்டிதர் கேட்கிறார், சரிப்பா வேதங்கள் வேண்டாம், உபநிடதங்கள் வேண்டாம், இந்த ராமாயணம் மகாபாரதம் போன்ற காவியங்கள் ஏதாவது படிச்சிருக்கியா அப்படி. இல்லையா, கேள்விப்பட்டிருக்கேன், தெருக்கூத்துல பார்த்துருக்கேன், மற்றபடி நான் வாசிச்சதில்லை அப்படின்னா. இவருக்கு ரொம்ப கடுப்பாகுது பண்டிதருக்கு. உன் வாழ்க்கையில 75% நீ வேஸ்ட் பண்ணிட்ட, வாழ்க்கையில 75% வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு அது ஒரு அட்டாமியோட சொல்றார். படகோட்டிக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இப்படி சொல்லிட்டாரே பண்டிதர் நம்மளை பற்றி, ஒரு வேஸ்டான வாழ்க்கைன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு வருத்தப்படுறான். கொஞ்ச தூரம் போகும்போது படகோட்டி கேட்குறான், ஐயா உங்களுக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னா.
பண்டிதர், ஐயோ எனக்கு தெரியாதுப்பா, என்ன விஷயம் அப்படின்னா. இல்லை, திடீர்னு படகுல ஓட்ட விழுந்து போச்சு, தண்ணி குபுன்னு உள்ளே ஏறுது, படகு மூழ்க போகுது, நம்ம கங்கையில நடு கங்கையில நிற்கிறோம் இப்போ, இன்னொரு ஒரு நிமிஷத்துல படகு மூழ்கிரும், நீச்சல் தெரிஞ்சா நீஞ்சி தப்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் குதிச்சிட்டான். அவனுக்கு நல்ல நீச்சல் தெரியும், அவன் நீந்தி கரையேறிட்டான். வேதங்கள் கற்ற, உபநிடதங்கள் கற்ற, இதிகாசங்கள் கற்ற, எல்லாத்தையும் கற்று தெரிய அந்த பண்டிதர் இந்த அடிப்படையான நீச்சல் தெரியாதனால ஆத்தோட போயிட்டான். இதுதான் அந்த ஆத்தோட போன பண்டிதர் கதை. அப்போ வாழ்க்கையில என்ன தேவை? வேதங்கள் வேண்டான்னு நான் சொல்லலை, உபநிடதங்கள் வேண்டான்னு சொல்லலை, காவியங்கள் வேண்டான்னு சொல்லலை, இதிகாசங்கள் வேண்டான்னு சொல்லலை, எல்லாம் படிச்சுக்கோங்க. ஆனால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கிட்டீங்களா? அதில் ஆர்வம் காட்டுறீங்களா? ஸ்வீடனோட தலைநகரம் எதுன்னு கேட்டால் ஒரு சொல்லிடுவீங்க. லண்டன் எங்கே இருக்குன்னா சொல்லுவீங்க. உலகத்தில் அதிகமான தங்கம் எங்கே கிடைக்குதுன்னா அவரோட சொல்லுவீங்க. உங்க உடம்புக்குள்ள பிரம்மநாடி எங்க இருக்குதுன்னா தெரியாது. சுவாதிஸ்தான சக்கரம் என்ன பண்ணும் அப்படின்னா தெரியாது. அப்போ உங்களுடைய தேடல் இதுவரையில் புறத்தேடலாகவே இருக்கு. அகத்தேடல் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, இதை எப்படி நான் மேம்படுத்தி கொள்வது, இந்த வாழ்க்கையை நான் முழுமையாக வாழ எனக்கு என்ன தேவை, இதை கத்துக்கிறதுக்கு ஆர்வம் காட்டலை. இது வரைக்கும் நம்ம ஆர்வம் காட்டலை. அப்போ தந்திர யோகம் ஒரு வாழ்க்கை விஞ்ஞானம். உங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கற்றுத்தரக்கூடிய ஒரு விஞ்ஞானம், ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு பயிற்சி. அப்ப இதை நீங்க கத்துக்கிறதுனால வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே நீங்க அடைய முடியும். அதிலும் குறிப்பாக ஒரு மனித வாழ்க்கைக்கு, இந்த வாழ்க்கைக்கு அடிப்படை தேவை என்ன? உடல் நலம், ஹெல்த். அப்ப உடல் நலம் சரியில்லாம போனா வேற எதுவுமே சரியிருக்காது.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால சென்னையிலோட இசபெல்லா மருத்துவமனையில் ஒரு பியூட்டிஃபுல் பிக்சர் ஒன்று பார்த்தேன். அதில் கேப்ஷன் என்ன போட்டிருந்தாங்கன்னா, you cannot buy health by your wealth, but you can earn wealth if you are healthy. என்ன அர்த்தம்? கொஞ்சம் கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் உடல் நலத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. எதை வாங்கலாம்? ட்ரீட்மெண்ட்டை வாங்கலாம். ஹெல்த்தை வாங்க முடியாது, ட்ரீட்மெண்ட்டை வாங்கலாம். நிறைய பணம் இருந்தால் அப்போல்லோ ஹாஸ்பிட்டல் போகலாம். கம்மியாக பணம் இருந்தால் 24 ஹவர்ஸில் போகலாம். இது அந்த காசு கூட இல்லைன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகலாம். பணத்தால் மருத்துவத்தை வாங்க முடியுமே தவிர ஹெல்த்தை வாங்க முடியாது. ஆனால் if you are healthy, you can amass wealth. எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம் நேர்மையான வழியில். அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? உடல் நலம், ஹெல்த். அப்போ தந்திர யோகத்தின் முதல் ஃபோக்கஸ், ஃபவுண்டேஷன் உங்களுடைய உடல் ஹெல்த். அடுத்தது என்ன வருது? A successful life, ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை. என்னோட தந்திர யோக வகுப்புக்கு வரும்போது முதல் தடவையாக வர்றவங்கள்ட்ட, இந்த பேசிக் லெவல் கிளாஸ் வர்றவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன். எந்த குறிக்கோளோடு இந்த வகுப்புக்கு வந்தீங்க? What is your aim? நீங்கள் எதை கெயின் பண்ணணும், இல்லை எதை கற்றுக்கணும்னு வந்திருக்கீங்க? சிலர் வந்து ஞானத்தை தேடி வந்தேன், முக்தி நிலை அடைய வழிகளை காண வந்தேன் அப்படிம்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முக்தி நிலை என்ன? இனி ஒரு பிறவி இல்லாத நிலை. கர்மாக்கள் எல்லாம் தொலைச்சிட்டு இன்னொரு பிறவி இல்லாமல் முக்தி அடைகிற நிலை, இது தேடி வந்தேங்க. ஒரு பழமொழி உண்டு, விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர். இறப்புக்கு பின் சொர்க்கமும் நரகமும் இருக்குதானா தெரியாது. இருக்கலாம், இல்லாமல் போகலாம்.
ஸோ விண்டவர் கண்டிலர். சொர்க்கம்னு ஒன்று இருக்கு, நரகம்னு ஒன்று இருக்கு சொன்ன யாரும் அதை பார்த்ததில்லை. கண்டவர் விண்டிலர், போய் பார்த்த எவனும் திருப்பி வந்து சொன்னதும் இல்லை. அப்போ இது அன்சர்டன் திங், உறுதியாக சொல்ல முடியாது. இருக்கா இல்லையான்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனா உறுதியானது என்ன? இந்த வாழ்க்கை, இப்போது நீங்க வாழ்கிற வாழ்க்கை. மறுபிறவி என்று ஒன்று உண்டான்னா இருக்கு, இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். 100% ஷூரா யாருமே சொல்ல முடியாது. இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கை உண்மையானது. இந்த செகண்ட் நீங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கை உண்மையானது. அப்ப இந்த வாழ்க்கையை நீங்க பூரணமாக வாழாமல் மறு உலக வாழ்க்கையை பத்தி யோசிக்கிறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? யோசிச்சு பாருங்க. இந்த கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போக ஆசைப்பட்டானாங்கிற கதை இது. முதல்ல இந்த வாழ்க்கையை நீங்க பூரணமாக மகிழ்ச்சியாக சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்தீங்கன்னா அதுதான் சொர்க்கம். இந்த வாழ்க்கையை நீங்க யாருக்கும் பயன்படாத ஒரு வாழ்க்கையாக, உங்களுக்கும் யாருக்குமே பயன்படாத ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து முடித்தால் அதுதான் நரகம். அப்ப இந்த வாழ்க்கையை சக்சஸ்ஃபுல்லா வாழ்றது எப்படி? சக்சஸ்னா என்ன? பணம் சம்பாதிக்கிறது மட்டுமா? இல்லை. ஒரு பெயர், ஒரு புகழ், ஒரு நல்ல மனிதன் என்ற ஒரு பெயர். உங்களுடைய வாழ்க்கை 4 பேருக்கு உபயோகம் உள்ளதாக வாழ்க்கையாக இருந்தால் அது சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை. உங்களால் ஒரு 4 பேருக்கு பலன் இருக்கணும். உங்களால் ஒரு 4 குடும்பம் நல்லா இருக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுதான் அந்த வாழ்க்கையின் பலன், பயன். இதுதான் சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப். மனுஷன்ட்ட பணம் இருந்தாலும் பொருள் இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் புகழுக்கு மனம் ஆசைப்படும். புகழ்னு சொல்றது ரெகக்னிஷன். தான் அறியப்பட வேண்டும், தான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் இந்த சமுதாயத்தில், குடும்பத்தில் முதல்ல, அப்புறம் இந்த சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம். இதுதானே முக்கியம். இதுதானே ஒரு சக்சஸ்ஃபுல்லான வாழ்க்கை. இது எல்லாம் முடிஞ்ச பிறகு வர்றதுதான் மறுமை, ஸ்பிரிச்சுவல். அப்போ இந்த வாழ்க்கையை முழுதாக வாழ்ந்து முடித்த பின்னர், நிறைவான ஒரு வாழ்க்கையை முடித்த பின்னர், உங்கள் கடமைகளை எல்லாம் முழுசா செஞ்சு முடிச்ச பிறகு இப்போ ஆன்மீகம் நோக்கி போகலாம். அப்ப தந்திர யோகம் எடுத்தவுடன் ஆன்மீகத்தை பற்றி பேசல. முதல்ல உன்னுடைய உடல் நலம், அடுத்ததாக மனநலம், பண நலமும் சேர்த்துக்கோங்க. அவனின்றி அணுவும் அசையாதுங்கிறது அந்த காலம். பணமின்றி எதுவும் அசையாது. அப்போ பணத்தால் நீங்கள் ஹெல்த்தை வாங்க முடியாது, அது வேற கதை. ஆனால் எல்லா விஷயத்துக்கும் பணமும் தேவையா இருக்கு, புகழ் தேவையா இருக்கு, ரெகக்னிஷன் தேவையா இருக்கு. இது எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப். அப்போ அந்த சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நீங்கள் வாழ்ந்து அனுபவித்து நிறைவு வந்த பின் அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவலாக போகும். அப்போ அந்த நிறைகுடம் தழும்பாது. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி ட்ரூத்ஃபுல்லாக இருக்கும். நாலு பேருக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கும். அப்போ அதை கற்றுத் தருவது தான் தந்திர யோகம். அடுத்த வீடியோவில் ஹெல்த்துக்கான முதற்படி என்ன, அதற்கு செய்ய வேண்டிய முதல் முத்திரை இது, இதை குறித்து விரிவாக பார்க்கலாம். அது வரைக்கும் வணக்கம். உங்கள் டாக்டர் ஜேபி.